கடன் பிரச்சனை ஏற்பட்டாலோ இல்லைன்னா வேலை வியாபாரம் சரியாக நடக்கவில்லை அப்படின்னா வாஸ்துப்படி நம்மளோட வீட்டு பூஜை அறையில் சுப குறிகளை வரைஞ்சோம்னா நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே சுப குறிகளை வரைவதனால நம்முடைய வாழ்க்கையில் பெரும்பாலான பிரச்சனைகளிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்குங்க. இது பார்த்திங்கன்னா அன்னை லட்சுமியின் ஆசீர்வாதத்தை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அந்த வகையில் வீட்டு பூஜை அறையில் எந்தெந்த சுப சின்னங்களை வரைய வேணும் அப்படின்னு இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களோட நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, எந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய குல தெய்வத்துடைய பெயரையும் இஷ்ட தெய்வத்துடைய பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் ரொம்பவே புனிதமான மற்றும் தூய்மையான இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது பூஜை அறை தாங்க. இந்த இடத்துல அனைத்து தெய்வங்களும் வாசம் செய்வாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. நமது வீட்டு பூஜை அறையில் வசிப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. நம்ம வீட்டு பூஜை அறையை சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் நம்ம வைத்திருக்க வேணுங்க. வடகிழக்கு தெய்வங்களின் திசையாக இந்த பூஜை அறை சொல்லப்படுதுங்க. மற்றும் இந்த திசையில் இருந்து நல்ல ஆற்றல் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. வாஸ்துவில் ஓம் ஸ்வஸ்திக் ஸ்ரீ போன்ற ஆன்மீக சின்னங்களை வீட்டில் வைத்து வழிபடுவதனால நமக்கு நிதி நிலைமை மேம்பாடானது கிடைக்குங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். வீட்டு பூஜை அறையில் ஓம் ஸ்வஸ்திக் ஸ்ரீ போன்ற சின்னங்கள் இருப்பதனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நம்முடைய வீட்டில் வழிபாட்டு தலத்தில் குங்குமம் இல்லைன்னா சந்தனத்தை கொட்டி ஓம் சின்னத்தை நம்ம வரைய வேணுங்க. நம்ம வழிபடக்கூடிய இடத்துல ஓம் என்ற வார்த்தையை நம்ம உச்சரிப்பதனால நம்முடைய நினைவாற்றல் மற்றும் அறிவானது அதிகரிக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. இதனால தான் குடும்பத்தில் நிலவக்கூடிய பதற்றமானது நீங்கி விடுங்க. குங்குமம் இல்லைன்னா சந்தனத்தினால் வரையப்பட்ட ஓம் குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து நம்முடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் நம்ம வீட்டு பூஜை அறை மற்றும் வீட்டின் பிரதானமான வாசல் இரண்டிலுமே மஞ்சளை நம்ம கொட்டி ஸ்வஸ்திகா குறியீட்டை வரைவதன் மூலமாக சுப பலன்களானது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வாஸ்துப்படி இதை செய்வதன் மூலமாக நம்முடைய வீட்டில் வாஸ்து குறைபாடானது நீங்கி விடுங்க. எதிர்மறையான ஆற்றல்களானது வெளியேறி நேர்மறையான ஆற்றல்களானது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் ஸ்வஸ்திக் குறியீட்டை வரையும் போது அது 9 விரல் நீளமாக அகலமாக இருக்க வேணும் என்பதை நீங்கள் நினைவில் வைத்து கொள்ள வேணுங்க. இந்த அடையாளம் தீய விளைவுகளை தடுத்து நிறுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் லட்சுமி தேவியுடைய அருளானது நம்ம வீட்டில் நிலைத்திருக்க செய்யுங்க. இதன் காரணமாகத்தாங்க தொழில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்குது அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ குறியீட்டா அன்னை லட்சுமியின் அடையாளமாக சொல்லப்படுதுங்க. அதை வீட்டில் இல்லைன்னா பூஜை அறையில் குங்குமப்பூ இல்லைன்னா சந்தனம் கொண்டு வரைய வேணுங்க. இந்த அடையாளத்தை உருவாக்குவது நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே லட்சுமி தேவியுடைய சிறப்பு அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வாஸ்துப்படி ஸ்ரீ சின்னத்தை வரைஞ்சோம்னா வீட்டில் பணம் தானியங்களுக்கு எப்பயுமே தட்டுப்பாடு ஏற்படாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களோடு பரஸ்பர அன்பானது ஏற்படுங்க. வழிபாட்டு தலத்தில் ஸ்ரீ சின்னம் இருந்துச்சுன்னா அன்னை லட்சுமி அங்கே இருப்பதாக சொல்லப்படுதுங்க. அதே போல் வீட்டில் வழிபடக்கூடிய இடத்துல மங்கள கலசத்தை வெண்பூசணியால் அர்ச்சனை செய்வதன் மூலமாக நேர்மறையான ஆற்றலானது அதிகரிக்குங்க. இந்த அடையாளம் வீட்டின் ஆற்றலை தூய்மையாகவும் நேர்மையாகவும் வைத்திருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அனைத்து வகையான தடைகளையும் நீக்கிவிடுங்க. வாஸ்துப்படி மங்கள கவசம் லட்சுமி தேவியின் அடையாளமாக சொல்லப்படுது. அது குடும்பத்தில் மகிழ்ச்சியும் செழிப்பையும் ஏற்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் பணத்தில் இருக்கக்கூடிய மந்த நிலையானது மாறக்கூடிய சூழ்நிலையும் உருவாக்குங்க. அதே போல் குடும்ப உறுப்பினர்களிடையே நல்ல ஒரு முன்னேற்றத்தை அதிகரிக்க செய்யும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா பத்ம அதாவது தாமரை இல்லைன்னா அஷ்டதல கமலா 10 இதில் கொண்டு தாமரை சின்னத்தை குங்குமம் இல்லைன்னா சந்தனத்தால் வரைய வேணுங்க. இந்த அடையாளம் மகாவிஷ்ணு மற்றும் அன்னை லட்சுமியின் அடையாளமாக சொல்லப்படுது. வாஸ்துப்படி இந்த அடையாளத்தை நம்ம வரைவதன் மூலமாக லட்சுமி நாராயணருடைய அருளானது எப்பொழுதுமே நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வீட்டில் பணம் மற்றும் தானியங்களுக்கு எப்பொழுதுமே பஞ்சம் வராதுங்க. இந்த அறிகுறியை வரைவதன் மூலமாக நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இது வரைக்கும் இருந்துட்டு வந்த மன அழுத்தமானது விலகிவிடும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பூஜை செய்யக்கூடிய இடத்துல பசுவுடைய குழம்பு இல்லைன்னா லட்சுமியுடைய பாதங்கள் போன்றவற்றை வைத்து நம்ம வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இது செவ்வாய் கிரகத்தின் சின்னமாக சொல்லப்படுது. பசுவுடைய குழம்புகளை நம்முடைய வீட்டில் வைப்பதன் மூலமாக அனைத்து தெய்வங்களுடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வேலை, வியாபாரம், தொழில் போன்றவற்றில் இருக்கக்கூடிய மந்த நிலையானது சரியாகி விடும் அப்படின்னும் சொல்லப்படுது. வாஸ்துப்படி வழிபடக்கூடிய இடத்துல பசுவுடைய குழம்பு இல்லைன்னா லட்சுமியுடைய பாதங்களை வைத்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இப்படி செய்வதன் மூலமாக நிதி நிலைமையானது சீராகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் அனைத்து தெய்வங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க.
பொதுவாக தெய்வ சிலை எதுவாக இருந்தாலும் சரிங்க, அது கருங்கல்லால் ஆனதாக இருந்தாலும் பளிங்கு கல்லால் ஆனதாக இருந்தாலும் பஞ்சலோக சிலையாக இருந்தாலும் ஸ்படிக சிலையாக இருந்தாலும் அந்த சிலைக்கு அபிஷேக ஆராதனை முறையாக நம்ம செய்ய வேணுங்க. ஆனால் வீடுகளில் அவற்றை முறையாக தொடர்ந்து செய்ய முடியாது என்ற காரணத்தினால தாங்க வீடுகளில் தெய்வ சிலைகளை வைத்து வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் அரை அடி உயரம் இருக்கக்கூடிய தெய்வ சிலைகளை நம்ம வீட்டில் வைத்து வழிபடலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வீட்டு பூஜை அறையில் கடவுளுடைய திருவுருவ படங்களை வைத்து வழிபடக்கூடிய முறை பெரும்பாலும் வழக்கத்தில் இருக்குதுங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வீடுகளை தெய்வ சிலைகளை வைத்து வழிபடக்கூடிய வழக்கத்தை வச்சுருப்பாங்க. இருந்தாலும் வீட்டில் தெய்வ சிலைகளை வைத்து வழிபடலாமா? எந்தெந்த தெய்வங்களுடைய சிலைகளை வீட்டில் வைக்கலாம், எப்படி வழிபாடு செய்வது என்ற சந்தேகம் நிறைய இருக்குதுங்க. ஆனால் அரை அடி உயரம் இருக்கக்கூடிய தெய்வ சிலைகளை வீட்டில் வைத்து வழிபடலாங்க. அப்படி தெய்வ சிலைகளை வழிபடுவதுன்னா தினமும் தவறாது அந்த சிலைக்கு அபிஷேகம் செய்ய வேணுங்க. பால், தயிர், பன்னீர், சந்தனம் போன்ற பொருட்களால் தினமும் முடியாவிட்டாலும் பரவாயில்லைங்க, வெறும் தண்ணீராலையாவது தினமும் அபிஷேகம் செய்ய வேணும். அதற்கு பிறகு தீப தூப ஆராதனை காட்ட வேணுங்க. தினமும் என்னால் அபிஷேகம் செய்ய முடியாது, அதற்கு போதுமான நேரம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வாரத்துக்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக அபிஷேகம் செய்ய வேணுங்க. விநாயகர் சிலை வைத்திருந்தால் சதுர்த்தி அன்னைக்கு, சிவலிங்கம் சிலை வைத்திருந்தால் சோமவாரம், பிரதோஷம் போன்ற நாட்களில் அபிஷேகம் செய்ய வேணுங்க. அதே போல் முருகனுடைய சிலை இருந்துச்சுன்னா சஷ்டி, கிருத்திகை திதிகளில் கண்டிப்பாக அபிஷேகம் செய்ய வேணும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. தினமும் சாமிக்கு முன்னாடி விளக்கேற்றி வைக்க வேணுங்க. அதிகாலை பிரம்மமுகூர்த்த நேரத்தில் எழுந்திருச்சு விளக்கேற்றி வழிபட்டோம்னா மிக சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே வீட்டில் தெய்வ சிலை சின்னதோ பெருசோ எந்த அளவில் நம்ம வச்சுருந்தாலும் சரிங்க, அதற்கு நித்திய நெய்வேத்தியம் செஞ்சு நம்ம வழிபட வேணுங்க. பாலோ இல்லைன்னா ஒரு வாழைப்பழமோ இல்லைன்னா ஏதாவது ஒரு பழமோ கற்கண்டோ பேரிச்சம்பழமோ எதுவாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் தினமும் ஏதாவது ஒன்றை நெய்வேத்தியமாக வைத்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. ஒரு நாள் வைத்த பழம், கற்கண்டு, பேரிச்சம்பழத்தை பல நாட்கள் தொடர்ந்து நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கக்கூடாதுங்க. நெய்வேத்தியம் என்று எதை வைத்தாலும் குறைஞ்சபட்சம் 30 நிமிஷங்கள் அதிகபட்சமாக அன்றைய நாளுக்குள்ளே அதை எடுத்து விட வேணுங்க. சாமி படமோ சிலையோ அதற்கு அணிவிக்கக்கூடிய பூக்களை அடுத்த நாளே நம்ம எடுத்து விட வேணுங்க. அதற்கு பிறகு புதிய மலர்களை தாங்க சாமி படத்திற்கு நம்ம போட வேணும். முந்தைய நாள் பயன்படுத்திய பூ இல்லைன்னா காய்ந்து போன பூக்களை சாமி படங்கள் மீதோ இல்லைன்னா பூஜை அறை குப்பைகளையோ நம்ம வைத்திருக்க கூடாதுங்க. பூக்கள் காஞ்சிருச்சு அப்படின்னா அது எதிர்மறையான சக்திகளை ஈர்க்க தொடங்கிவிடும். இதனால் வீட்டில் தெய்வத்தன்மையானது குறைய தொடங்குங்க. அதே போல் நம்ம வீட்டில் கஷ்டம் ஏற்படும் அப்படின்னும் சொல்லப்படுது.
நம்ம வீட்டு பூஜை அறையில் குபேரர் சிலையை வைத்திருந்தோம் அப்படின்னா பண வரவானது அதிகரிக்குங்க. குபேரர் சிலையை எப்பயுமே வடக்கு திசையை பார்த்தபடி வைப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அதே போல் மீன் சிலை வைத்திருந்தோம் அப்படின்னா வாஸ்து தோஷங்களானது நீங்கிவிடும் அப்படின்னும் சொல்லப்படுது. கண் திருஷ்டி விநாயகர் வைத்திருந்தோம் அப்படின்னா கண் திருஷ்டியானது விலகி விடுங்க. காமதேனு சிலை பார்த்திங்கன்னா வற்றாத செல்வத்தை கொடுக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. நம்ம யானைய சிலையை வைத்திருந்தோம் அப்படின்னா செல்வ செழிப்பானது ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கிளி சிலையை வைத்திருந்தோம்னா லட்சுமி கடாட்சம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. பூரண கும்பம் ஐஸ்வர்யங்களை கொடுக்குங்க. ஓடக்கூடிய குதிரை சிலை பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியை அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை மன நிம்மதியை கொடுக்குங்க. அன்னபூரணி சிலை பார்த்திங்கன்னா வைத்திருந்தோம் அப்படின்னா உணவுக்கு எந்த ஒரு பஞ்சமும் குறையும் வராது அப்படின்னு சொல்லப்படுது. விநாயகர் சிலை, எந்த விநாயகர் சிலையும் வீட்டில் வைத்திருந்தாலும் சரிங்க, வாஸ்து தோஷமானது நீங்கி விடுங்க, தடையற்ற வாழ்க்கையானது அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சிலையை வடகிழக்கு இல்லைன்னா கிழக்கு திசையை பார்த்தபடி வைப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.